அஜித் ஃபேன்ஸ்னால் சும்மாவா செம்மையாக வந்து இன்டர்நெட்டை வந்து திறக்கி விட்டு இருக்காங்க. இப்போ வந்து vidamuyrachi teaser வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து படைத்திருக்கு. உலக அளவில் வந்து நம்பர் 1 இடத்துலையும் வந்து இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது அஜித் அவர்கள் நடிப்பில் vidamuyrachi திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறது, பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ தான் வந்து கொடுத்துருக்காங்க டீசரோட சேர்த்து. ஸோ கரெக்டாக வந்து இன்றைக்கி வந்து 11/8க்கு வந்து அஃபிஷியலாக டீசர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து லைக்கா நிறுவனம் கொடுத்தது. ஆனாலுமே வந்து சோஷியல் மீடியாவில் அஜித்குமார் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் vidamuyrachi teaser அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஆல்ரெடி வந்து இந்தியா அளவில் ட்ரெண்டிங்கில் வந்து இருந்தது. இப்போ வந்து படத்தோட டீசரை வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டீசர் ரிலீஸ் பண்ண உடனே உலக அளவில் என்டர்டெயின்மெண்ட் லிஸ்ட்டு ட்விட்டரில் வந்து நம்பர் 1 இடத்துல வந்து vidamuyrachi அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. vidamuyrachi teaser அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஈவன் வந்து நைட்டு 11 மணிக்கும் வந்து ட்ரெண்டிங் நம்பர் 1ல் வந்து இருக்குது. அதையும் தாண்டி எந்த ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து அஜித்தால் சாதனை பண்ண முடியுமான்னு கேட்டால் அஜித்தால் மட்டுமே வந்து இது வந்து சாத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஜித் ரசிகர்கள் உறுதிப்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். இப்போ வந்து இன்டர்நெட்டில் vidamuyrachi திரைப்படத்தோட டீசர் செம ட்ரெண்டிங்காக போய்கொண்டு இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் வந்து vidamuyrachi திரைப்படத்தோட டீசரை வந்து பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு அந்த டீசர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.